கடந்த பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேனி மாவட்டத்தில் உள்ள போடிநாயக்கனூரில் செயல்பட்டு வரக்கூடிய அரசு கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பொறியியல் படித்து வரக்கூடிய மாணவர் விக்னேஷ், இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பர்கிட் மாநகரம் அருகிலுள்ள புதுமனையைச் சேர்ந்தவர். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த தம்பி விக்னேஷ் வந்து படுகொலை செய்யப்பட்டு விடுதியின் கழிவறைக்குள் அவருடைய உடலை வீசி எறிந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு வந்து வலிப்பு வந்திருக்கலாம் அல்லது மாரடைப்பு வந்திருக்கலாம், அந்த கழிவறை முழுவதும் ரத்தமாக இருக்குது, அந்த ரத்தம் வந்து அவர் வந்து எறும்பு கடிச்சதுலேருந்து காற்று வழியாகவும் மூக்கு வழியாகவும் ஆசன வாய் வழியாகவும் ரத்தம் வெளியேறி இருக்கு அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை சொல்லி ஒரு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். இது வந்து பச்சை படுகொலை என்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய தடயங்கள் இது பச்சை படுகொலை என்பதை உணர்த்துகின்றன. இந்த படுகொலையை மூடி மறைப்பதற்கு காவல்துறையும் அந்த விடுதி நிர்வாகமும் முயற்சி செய்கிறது. அந்த விடுதியினுடைய காப்பாளரும் சமூக விரோதிகளும் இணைந்துதான் இந்த படுகொலையை நிகழ்த்தி இருக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் விடுதியில் உள்ள மாணவர்களை கண்காணிக்க வேண்டிய விடுதி காப்பாளருக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு தொடர்ந்து மூன்று நாட்களாக விக்னேசனுடைய பெற்றோர்கள் போராடி வருகிறார்கள். இன்று நீதி வேண்டும், இந்த வழக்கை காவல்துறையிலிருந்து சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும், விடுதி காப்பாளரை கைது செய்ய வேண்டும், மட்டுமல்லாமல் கொலை செய்த அனைத்து கொலை குற்றவாளிகளும் கைது செய்ய வேண்டும். அதுவரைக்கும் உடலை வாங்க மறுத்து புதுமனையில் வந்து ஒரு உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். நாளை காலையில வந்து நாளை காலையில வந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை சந்திக்கிறார்கள். இது தொடர்பாக சமூகத்து சமூக அமைப்புகள், சமூக செயல்பாட்டாளர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும். தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பல்வேறு நபர்கள் படுகொலை செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் விடுதலை கட்சியைச் சேர்ந்த காளையன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டு உடல் வந்து குளத்தில் வீசப்பட்டது. அதற்கான ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அந்த உடலை அடக்கம் செய்திருக்கிறார்கள். அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து ஒரு கிராமத்துக்குள்ள புகுந்து வெட்டியிருக்கிறாங்க. தொடர்ந்து இது போன்ற நம்ம சம்பவங்கள் நடைபெறு திட்டமிட்டு நடைபெறுகிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்லாம் நமக்கு இருக்குது. ஆகவே நாளைக்கு வந்து ஒரு பெருந்திரளாக நாம் அந்த இடத்துல ஆட்சியர் அலுவலகத்தில் திரண்டு ஆட்சியரை சந்தித்து அந்த படுகொலை வழக்கினுடைய குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலியுறுத்தி நாம் ஒன்று திரள வேண்டிய கட்டாயம் எழுந்திருக்கிறது. ஆகவே அனைவரும் கட்சி அரசியல் கடந்து சமூகமாய் அணிதிரளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.